புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.
காதல் விவகாரத்தில் காதலியை கொன்னதும் காதலி தற்கொலை செய்து கொண்ட சம்பவமும் பொள்ளாச்சியை அதிர வச்ச நிலைமையில காதலையெல்லாம் கடந்து இப்போதைய நவீன யுகத்து கலாச்சாரமான லிவிங் டுகெதர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கல்யாணம் பண்ணிக்காமலே ஒரே வீட்டில் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு பழக்கமும் அதிகரித்து வரக்கூடிய நிலைமையில சென்னை பெரம்பூரில் லிவிங் டுகெதரில் இருந்த காதலியை கொன்று காதலன் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தையும், கொடுங்கையூரில் லிவிங் டுகெதரில் இருந்த காதலி மர்மமான முறையில் தூக்கிட்டு இறந்து கிடந்த சம்பவத்தையும் பற்றி இப்போ பார்க்கலாம்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணை நல்லூரைச் சேர்ந்தவர்கள் ஆகாஷ் மற்றும் அபிநயா. இவர்கள் இருவரும் விழுப்புரத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் BSc இரண்டாம் ஆண்டு படித்து வந்துள்ளனர். ஆகாசும் அபிநயாவும் ஒருவரையொருவர் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இரவு சுமார் 8 மணி அளவில் வீட்டிற்குள் சத்தம் எதுவும் கேட்காததால் சந்தேகமடைந்த பக்கத்து வீட்டில் வசிப்பவர் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்துள்ளார். அப்போது ஆகாஷ் தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. அதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளார். அந்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ICF போலீசார் கதவை உடைத்து உள்ளே சென்ற போது அங்கே அவருடைய காதலி அபிநயாவும் அதே அறையில் இரத்த காயங்களுடன் சடலமாக கிடந்துள்ளார். அதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் இருவரது உடலையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஸ்டாலினி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை திருவெற்றியூர் பகுதியைச் சேர்ந்த நித்யா கடந்த 5 வருடங்களாக அம்பத்தூரில் உள்ள IT நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். அதில் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு கடந்த 8 மாதங்களாக வேலை செய்யும் இடத்திற்கு அருகிலேயே அறையெடுத்து தனியாக தங்கி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கொடுங்கையூரைச் சேர்ந்த பாலமுருகன் என்ற இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டு அது காதலாக மாறியுள்ளது. பின்னர் இருவரும் திருமணம் செய்து கொள்ளாமலேயே கடந்த 2 மாதங்களாக லிவிங் டுகெதராக ஒரே அறையில் வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை மதியம் நித்யா அவருடைய அறையில் மயங்கிய நிலையில் கிடந்துள்ளார். அவருக்கு அருகில் மாத்திரை பாட்டில்கள் கிடந்துள்ளன.
இதையடுத்து 108 ஆம்புலன்ஸிற்கு தகவல் தெரிவித்து அவர்கள் வந்து பார்த்துவிட்டு அவர் இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த கொடுங்கையூர் போலீசார் நித்யாவின் உடலை மீட்டு ஸ்டாலினி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். பின்னர் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தியதில் நித்யாவின் பெற்றோரோ தங்கள் மகளுடைய 25 பவுன் நகையை காணவில்லை என்றும் மகளின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் கூறும் நிலையில் நித்யாவின் பெற்றோர்கள் எப்பொழுதும் பணம் கேட்டு தொல்லை கொடுத்து வந்ததாகவும் அதனால் ஏற்பட்ட மன உளைச்சலாலேயே அவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறும் நிலையில் போலீசாரின் விசாரணை வளையத்திற்குள் நித்யாவின் தாய் உட்பட ஒரு மருத்துவர், போலீஸ் அதிகாரி என பலரின் பெயர்களும் சேர்ந்திருக்கும் நிலையில் போலீசாரின் விசாரணை முடிவுகளும் பிரேத பரிசோதனை அறிக்கையும் நித்யாவின் மரணம் ஒரு கொலை என்று மாறுவதற்கும் வாய்ப்பு கூடியுள்ளதால் தற்போது இந்த வழக்கின் விசாரணைகள் பரபரப்பை கூட்டியுள்ளது.
Affair, relationship, infatuation, hormonal changes எல்லாமே குவைட் காமனான ஒரு விஷயம்தான். எல்லாருமே அண்டர்கோ பண்ணக்கூடிய ஒரு இஷ்யூ தான் இது. ஆனா எங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா எந்த ஏஜ்ல இதெல்லாம் நடக்குது அப்படின்றதுதான். ஒரு 25 இயர்ஸ்க்கு கீழே இதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்றதுதான் சைக்காலஜிக்கலா ப்ரூவ் பண்ண ஒரு விஷயம். அவங்களோட பிரெயின் வந்து கம்ப்ளீட்டா டெவலப் ஆகாத காரணத்தினால அவங்க எடுக்கக்கூடிய மேஜர் டெசிஷன்ல வந்து தப்பா போலாம், விபரீதமா போலாம். ஏன் இப்போ ரீசெண்டா நடந்த இந்த பெரம்பூர் இஷ்யூல கூட நம்ம பார்த்திருப்போம். அவங்க எடுத்த அந்த முடிவு வந்து ஒரு ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ள நம்மள எல்லாருமே மூழ்கடிச்சிருக்கு. சோ இது வந்து ஒரு பயத்திலயோ ஒரு கோபத்திலயோ ரெண்டுமே கலந்த ஒரு உணர்வு தான் அங்க நம்ம காணப்படுது இல்லையா? சோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஏஜ்ல ஒரு யூத்தா அவங்களோட ஃபோக்கல் பாயிண்ட் என்னவா இருக்கணும்னா அவங்களோட ஒரு ஸ்டடீஸ்ல இருக்கணும், இல்ல ஒரு பிசினஸ்லயோ ஒரு கார்பரேட் லெவல்ல அவங்க அச்சீவ் பண்ற வரைக்கும் இதெல்லாமே ஒரு நாய்ஸ் ஃபேக்டரா கன்சிடர் பண்ணி கொஞ்சம் தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். தான் சொந்த கால்ல ஊனி நின்னு அப்போ அவங்களுக்கு வந்து நிறைய ஒரு உலக அறிவு உலக சார்ந்த அறிவு அவங்களுக்கு நிறைய கிடைக்கும். எது நல்லது கெட்டதுன்ற ஒரு தெளிந்த ஒரு உணர்வு வந்து அவங்களுக்கு ஈஸிலி அவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு பயமான ஒரு சுச்சுவேஷனோ இந்த மாதிரி ஒரு பதட்டமான எடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனோ அவங்க ஈஸிலி அவங்க வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து இப்போ பாத்தீங்கன்னா இப்போ பேரண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுல, அதுவும் குறிப்பா பெண் குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து குட் டச் அது பேட் டச் அது அப்படியெல்லாம் வந்து ரொம்ப கீனா இருப்பாங்க அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல. Over the period of time என்ன ஆகும்னா அவங்களோட பிஸி ஸ்கெடியூல்ல இதெல்லாமே அந்த குழந்தைங்களாம் கத்துக் கொடுத்துட்டோமே அவங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா அப்படி இல்லை ஆக்சுவலா. ஸோ அவங்க குழந்தைங்களோடய அவங்க டிராவல் பண்ணணும், என்ன நடக்குது அப்படின்றத கொஞ்சம் மைண்ட்ஃபுல்லா, அவேர்ஃபுல்லா, அவேர்னஸ் ஃபுல்லா இருந்தாதான் இது வந்து அவங்கள குழந்தைங்களை ப்ரொடெக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த காலகட்டத்துல சொசைட்டியில் ப்ரெஷர் இருக்கதான் செய்யும். ஆனா அதுக்குன்னு சொசைட்டி கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறதும் ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். ஸோ நம்மளுக்கு கைடன்ஸ் தேவைன்னா எல்டர்ஸோடைய ஒரு அவங்களோட ஒரு அட்வைஸ் வந்து நிச்சயமா தேவை.
இப்படி கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் லிவிங் டுகெதர் உறவு முறையில் திருமணம் பண்ணிக்காம ஒன்றாக வாழ்க்கை நடத்தியவங்களும் காதலிச்சு வந்தவங்களும் அப்படி இவங்களுக்குள்ளே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விரிசல்களால் தமிழ்நாட்டில் பல பகுதிகளையும் நடந்த சம்பவத்தில் 6 பேருக்கு மேலே ஒரே வாரத்தில் கொலை செய்யப்பட்டும் தற்கொலை செய்து கொண்டும் உயிரை விட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது வேதனையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவங்கள் எல்லாமே இன்றைய இளைஞர்கள் அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எந்த மாதிரியான விபரீதத்தில் முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைய இளைய சமுதாயத்துக்கு நல்லா உணர்த்தியிருக்கு. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.